ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
சென்சார் போர்டு அதை அனுமதிக்கலை சார்.
வேற ஏதாவது அதுக்கேற்ற மாதிரி வச்சிருக்கலாம். ஏன்னா வடக்கன்றது நல்ல ஸ்ட்ராங்காக இருந்தது, கதையும் அதுக்கேற்ற மாதிரி வலுவாக இருந்தது.
ஆமாம் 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 அந்த பேர் ரொம்ப நூறு சதவீதம் பொருத்தமான பேர். சென்சார் சில காரணங்களை சொல்லி அதை மறுத்தாங்க. வேறு சில தலைப்புகளும் கொடுத்தோம், அதையும் மறுத்துட்டாங்க.
சென்சார் படம் பார்த்தோம் வேணான்னுட்டாங்க.
படம் பார்த்து படத்தை அவங்க பாராட்டினாங்க.
அப்புறம் ஏன்டா மாத்திரையும் கேட்டிருக்கலாமே.
கேட்டேன் சார்.
இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் அண்ணா, சென்சார் படம் பார்த்ததுனால தான் டைட்டில் ஒத்துக்கல. திருப்பி பார்த்தாங்களே
என்ன காரணம் இருக்கும்
திருப்பி பத்து டைட்டில் பத்து டைட்டில் கொடுத்ததுமே ஒத்துக்கல அவங்க.
சார்?
என்ன காரணங்களா இருக்கும் அந்த வைக்காம இருக்க?
அவங்க அவங்க சொன்ன காரணம் என்னென்னா, ஒன்று ஒரு விஷயம் வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது. அவங்க என்ன சொன்னாங்க என்கிட்ட, பிரிக்காதீங்க, வடக்கு தெற்குன்னு மனிதர்களை ஏன் பிரித்து சொல்லணும், நீங்கள் மாஸ் மீடியாவில் அதை சொல்லும்போது மக்கள் அதை தவறாக உபயோகப்படுத்துவாங்க, தவறான பொருள் அதை எடுத்துகிட்டு போவாங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க.
சார், இப்போ இல்லை தமிழ்நாட்டில் எல்லாருமே வெளிநாட்டு மாநிலங்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா வடக்கன் வடக்கன் தான் சொல்றாங்க.
அப்படிதான் சார் சொல்கிறாங்க.
அது ஆமா, அதை மட்டும் எப்படி தவிர்த்து போக முடியும்?
அதனால தான் சார் அந்த பேர் வச்சோம். அப்புறம் இன்னொன்று கவனிச்சிருப்பீங்க, வடக்குங்கிற வார்த்தை வர்றதெல்லாம் மியூட் பண்ணியிருக்கோம்.
ஆமா
சார், நிறைய வார்த்தையை மியூட் பண்ணியிருக்கீங்க.
இல்லை, அது எல்லாமே வடக்குங்கிற வார்த்தை.
இல்லை, வடக்கன் வடக்கன் கூட வச்சாங்க, அதுவும்
அப்புறம் சின்ன வசை சொல் சிரிக்கி அப்படிங்கிற வார்த்தையை மியூட் பண்ண சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன், ஊரில் பொண்டாட்டியை சாதாரணமாக சொல்லுவோங்க, செல்லமாக கூட சிரிக்கின்னு சொல்லுவோம் அப்படின்னா. இல்லை இல்லை, அதெல்லாம் வைக்கக்கூடாது.
கடைசியா என்ன சொல்ல வரீங்கன்னா வடக்கன் வந்தா தமிழ்நாடு சரிப்படுத்துறாங்கன்னு சொல்ல வரீங்களோ?
இல்லை, அப்படி இல்லை சார்,
அவன் வந்து தான் லாஸ்டா ஹீரோவே சரியா வராரு.
சார், என்னோட கொஷின்
சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான். அதாவது இதில் என்னென்னா, ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ எனக்கும் உங்களுக்கும் பரிச்சயம் இல்லை, ஒரு காரணத்தாலையும் நான் உங்களுக்கு வெறுக்க போகிறதில்ல, நீங்களும் என்னை வெறுக்க போகிறதே இல்லை. இதுதான் மனித இயல்பு. அப்படிதான் எல்லா மனிதர்களும் இருக்காங்க, அப்படிதான் இருக்கணும். வேறு வேறு காரணங்களால தேவையில்லாத ஒரு துவேஷம் வருது இல்லையா, அதெல்லாம் தாண்டி மனிதர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன்.
சார், சென்சாரில் நீங்கள் கேட்டிருக்கலாமே. இப்போ வந்து பாம்பேலாம் பார்த்தீங்கன்னா மதராசின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஆமாம் சார், நான் அதெல்லாம் சொன்னேன் சார்.
நான் கூட அங்கே இருந்திருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன் மீடியாவில்.
ஆ ஆமாம்,
அப்போ மதராசின்னு சொன்னால் அங்கே நாங்கள் யாருமே வருத்தப்படலையே.
இதெல்லாம் ஆர்குமெண்ட்டாக வச்சோம் சார்.
நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கலாமே.
இல்லை சார், ரொம்ப ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆர்குமெண்ட்டுக்கு பிறகு தான் சார் படம் ரிலீஸே தள்ளி போயிடுச்சு சார்.
இதனாலே பதினஞ்சு நாள் தள்ளி போச்சு.
ஆக்சுவலாக போன மாதம் நாங்கள் வந்திருக்க வேண்டியது லீவில்.
டெல்லியில் என்னை கூட கேட்டாங்க மதராஸ்.
இல்லை, அது ரொம்ப சாதாரண. மலையாளின்னு சொல்கிறோம், ஆந்திராவில் இருக்கவன் நம்மளை வந்து அரவாடுங்கிறான், நம்ம ஆந்திரா இருக்கவங்கள கோல்ட்டின்னு சொல்கிறோம். இதெல்லாம் மக்கள் மத்தியில் புழங்குற வார்த்தை தான். பட் அதை வந்து சென்சார் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க ரூல்ஸ்.
சினிமாவுக்கு வந்து இதெல்லாம் பொதுவான வேர்டு தானே, அதையும் அவங்க சென்சார் பண்ணாங்க.
ஆமாம் சார், நம்ம கணவன் மனைவியை திட்டும் போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையை விட்டு திட்டுறது இயல்பு தானே, அதவே அவங்க அனுமதிக்கலையே.
சார், புது மாப்பிள்ளைக்கு எத்தனை கட்டு பீடி கொடுத்தீங்க?
ஆக்சுவலாக எனக்கு என்ன எனக்கு ஸ்மோக்கிங் அலர்ஜி தள்ளி தள்ளி போவேன் சார். அவர் ரொம்ப சிரமப்பட்டார். அந்த கேரக்டர் பீடி குடிச்சே ஆகணும்னு சொல்லி ஈஸ்வர் வந்து அவர்கிட்ட ப்ராக்டிஸ் கொடுத்து அவர் பீடி அடிக்ட் ஆகிட்டார் ஷூட்டிங் முடியிற வரைக்கும். அப்புறம் நாங்கள் திட்டி, நான் இனிமேல் பீடி குடிக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே.
சார், அந்த ஹீரோ கூட ஒருத்தர் டிராவல் பண்ணுவாரு.
ம்
அவர் பார்த்தீங்கன்னா ப- பழைய படத்துல வந்து லொடுக்கு பண்ணு ஒருத்தர் இருந்தாரு. அவரை மாதிரியே அவர் எப்படி அது?
அவரு நானும் காலேஜ் மேட்ஸ், நாங்கள் ரெண்டு நண்பர்கள் ரொம்ப வருஷமாக. நான் அவரை அப்போ இருந்து கவனிச்சிருக்கேன். அவருடைய பேச்சு மொழி எல்லாமே ரொம்ப ஹியூமராக இருக்கும். அவர் இந்த கேரக்டருக்கு பொருத்தமாக இருப்பார்னு கூட்டு வந்து நடிக்க வச்சேன். அற்புதமாக நடிச்சிருக்காரு.
அந்த நாய்கிட்ட பேசுற டைலாக் சூப்பரா இருக்கும் சார்.
Thank you.
Sir, அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்ல கூட பாதி பேர் மறைக்கப்பட்டிருக்கு.
அதுதான் சார் வடக்கன் சுனில் என்ற வடக்கன் இருந்துச்சு. பிரிண்ட்லேயும் வரக்கூடாதுன்ட்டாங்க, அதனால அதை வந்து கருப்படிச்சிட்டோம்.
அந்த கேரக்டரைசேஷன், அந்த ஹீரோ, அந்த அவங்க இவங்களுக்கு ஒரு ஹீரோயின் ஒரு ஆர்க் கொடுத்துருக்கீங்களே, அது எப்படி சூஸ் பண்ணீங்க, அதை வச்சு சொல்லுங்க.
ம் அவங்க பேர் வைரமாலா. அவங்க வீட்டில் ஒரு துக்கம், அதனால தான் அவங்க வர முடியல. அவங்க பாட்டி தவறிட்டாங்க, இல்லாட்டி அவங்க வந்திருப்பாங்க. அவங்க வந்து பாரதி ராஜா சாருடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் சின்ன பொண்ணாக நடித்தவங்க. அவருடைய அன்னக்கொடியும் கொடிவீரன் படத்தில் வந்து கதாநாயகன் தோழியாக நடிச்சிருக்காங்க. ஆடிஷனில் நான் நிறைய பேரை பார்த்தேன். இந்த ஹீரோயின் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர், அந்த ஸ்லாங்கும் தெரியணும், ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணுங்கிற மாதிரி தேடும்போது அவங்க ஆடிஷனில் வந்து பிரமாதமாக நடிச்சு காமிச்சாங்க. அந்த ஃபோன் கட்டு தான் அவங்கள ரிஹர்சல் பண்ண சொன்னேன். கிளைமாக்ஸில் பேசுகிறாங்கல்ல, அற்புதமாக பண்ணாங்க. உடனே செலக்ட் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க.
சார், இந்த ரயில் டைட்டில்
சார், மதுரை இந்த
ம்
உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார்? ஏன்னா நீ நம்ம வந்து இப்ப கதை எழுதும் போதும் சரி, ஒரு ஒரு ஆர்டிஸ்டை வந்து செலக்ட் பண்ணும்போதும் சரி, இந்த டோட்டலாக அப்படியே வரணும்னு நினைப்போம். கடைசி நேரத்தில் நம்மளோட கனவை வந்து கலைக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. இந்த ரயில் டைட்டில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு சார். அதாவது என்ன சொல்கிறது, பசிக்கு ஏதாவது சாப்பிட்டு தானே ஆகணும். நான் நினச்ச ஒன்று எனக்கு வரல. பட் அதாவது இது என்னென்னா, ரயிலுங்கிறது ஒரு குறியீடு. படத்தில் ரயிலே இல்லை. எதுனா நார்த் இந்தியன்ஸ் இங்கே வர்ற வட இந்திய தொழிலாளர் முழுக்க ரயிலில் வந்து சென்ட்ரலில் இறங்கி தான் தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க. ஸோ அவங்களை கொண்டு வர்ற வாகனம் சோர்ஸ் ஆஃப் கம்மிங் வந்து அதானே. அதனால அவங்க வருகை, வட இந்தியர்கள் வருகை வந்து ரயில் வழியாக தான் இருக்குது. அப்புறம் வட இந்தியர்களை ரயிலை விட்டு நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. அவங்க பெட்டியில் உட்காந்து சமைச்சா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால ரயில்ங்கிறது பொருத்தமான டைட்டில். இதை வச்சவர் வந்து டைரக்டர் லிங்குசாமி சார். அவர் தான் சொன்னார் ரயில் வைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
சார், நீங்க பசிச்சா ஏதாவது சாப்பிடலாம்னு சொன்னீங்க.
ம்
அங்க பழமொழியில பசிச்சாலும் புலி புல்ல தின்னாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அப்புறம் ஏன் அதை விட்டீங்க?
சார் எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம் சார். நாலு பானிபூரி கடை இருக்குது சார். சாயங்காலம் போய் நான் வடை கேட்கண்டா இதுங்கிறாங்க சார். கேட்டால் வாங்கி சாப்பிட்றது பூரா வடக்கத்தி ஆளுங்க, நீ என்னைக்கா ஒரு நாள் வந்து வர்றீங்களா, உனக்கு எதுக்கு நான் வடை போடணும்னு கேட்குறாங்க சார். அதை தான் சார் சொல்லியிருக்கேன் படத்தில்.
இந்த கதைக்களம் வந்து தேனியா மதுரையா?
தேனி சார், தேனி பக்கத்தில் ஒரு வில்லேஜ்.
சார், அந்த கோயில் சீக்வன்ஸ்ல அந்த ரெண்டு பேர் ப்ராமிஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்
ஆக்சுவலா கிராமப்புறங்களை வந்து அதுக்கு மிஞ்சி எ- எதுவுமே இல்லை ஒவ்வொரு.
ஆமாம்,
ஆனா அந்த ஹீரோ வந்து பொய் சொல்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ், அத அது அது ஏத்துக்க முடியல.
போய் தான் சொல்கிறான்.
அதான் கிராம கிராமப்புறங்கள இப்ப வரைக்கும் அந்த சீக்வன்ஸ் எங்கேயுமே இல்லை. ஸோ அப்படி மிஞ்சியும் பொய் சொல்றான்னா அது ஒரு ஒரு
அதை விட முக்கிய மனைவியின் வயிற்றுல அடித்து சத்தியம் பண்ணுறான் இல்லையா?
ஆ, அதுவும் ஒண்ணு இருக்கு.
குழந்தைகளை நேசிக்கிற ஒருத்தன். சமூகத்தில் சார் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நல்லது மட்டுமே நடக்காது. இப்போ உதாரணமாக இப்படி சொல்கிறேன், அவன் குடிக்கிறான், வேலைக்கு போகலை, மாமனார் கொடுத்தெல்லாம் விற்று சாப்பிட்டான், பொய் சத்தியம் பண்ணுறான். ஆனால் அவனுக்கு கடைசியில் குழந்தை கிடைக்குது, அவங்க பைக் சாவியை கொடுத்துட்டு போகிறாங்க, ஒரு அருமையான வாழ்க்கை திரும்ப கிடைக்குது. ஆனால் அந்த வட இந்தியன் நீங்கள் வந்து வாழ்கிறான், சின்சியராக இருக்கான், மனைவிக்கு பணம் அவன் அநியாயமாக செத்து போகிறான். வாழ்க்கை வந்து இந்த மாதிரி முரண்பாடுகளோடு தான் இருக்குது இல்லையா? அப்புறம் பொய் சத்தியம் பண்ணுற மனிதர்கள் நமக்குள்ளே இருக்காங்க இல்லையா?
கரெக்ட் சார். தமிழ்நாட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து த- அந்த கு- மதுக்கு அடிமையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா? வட வடக்கங்க தான் உழைப்பாளியா இங்க வந்து உழைக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இப்படி பாருங்களேன், படத்தில் அந்த ரெண்டு கேரக்டர் கூட யாருமே குடிக்கல. அந்த சாவ வீட்டில் கூடியிருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே தமிழர்கள்.
ரெண்டு ரெ- ஆனா தமிழர் ரெண்டு கேரக்டர் தமிழர் குடிச்சிட்டே இருக்கிறாரு.
அது மட்டும் இல்லை, வேலைக்கு போகாதடா குடியார போலன்னு சொல்கிறவனும் ஒரு தமிழன் தானே. ஸோ நம்ம சமூகத்தில் நீங்கள் பார்க்குறீங்களே, டாஸ்மாக் வாசலில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு, அதில் ஒரு ரெண்டு பேரை நான் கேரக்டரை உள்ளே கொண்டு வந்திருக்கேன், அவ்வளோதான்.
டேரக்டர் சார், இப்போ நிறைய படத்துல வந்து மேல் தான் மியூசிக் டேரக்டராக பண்ணுவாங்க.
ம்
எல்லாமே படம் வித்தியாசமா வந்து எதனால வந்து இவங்க செலக்ட் பண்ணீங்க? அவங்க டேலண்ட்டை பத்தியா இல்லை வந்து ஏன்னா இப்போ ஃபீமேல் வந்து மேக்ஸிமம் வெளியே வரமாட்டாங்க மியூசிக் பொறுத்த வரைக்கும், மியூசிக் டேரக்டரா. ஸோ அதனால
ஏன் சார், இசையில் மேல் ஃபீமேல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை, அது ஒரு ஆர்ட். அதில் திறமை உள்ளவங்களாம் வரலாம். அதில் வந்து ஜெண்டர் பயஸ்ங்கிறது தேவையில்லை. அவங்களுடைய திறமை வந்து நாடறியும். ஆக்சுவலாக சினிமாவுக்கு தான் அவங்க புதுசே தவிர இசை உலகத்தில் ஜனனினா எல்லாருக்கும் தெரியும். அவங்க பாலமுரளி கிருஷ்ணாவுடைய மாணவி. இது மாதிரி நிறைய, அதே மாதிரி வெஸ்டர்ன், ஹிந்துஸ்தானி, கிளாசிக் எல்லாத்துலேயும் மாஸ்டர் படித்தவங்க. அந்த திறமை தான் எனக்கு தெரிஞ்சது தவிர அவங்க ஆனா பெண்ணாங்கிறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது.
ஏன்னா அதுதான் போயிட்டு இருக்குல்ல.
இல்லை இல்லை, அது பொதுவான பார்வை, நம்ம அப்படி பார்க்க முடியாது. நான் பொதுவாக அப்படி பார்க்கறது இல்லை.
சார், அந்த ரெண்டு மலையில ரெண்டு சிலைகள் காட்டுறீங்க, எந்த ஊரு இது வரைக்கும் அந்த மாதிரி நாங்க
அந்த ஹீரோ வந்து
அது கேரளாவில் இருக்குது சார், தேனியை ஒட்டி ராமக்கல் மட்டுன்னு ஒரு இடம். முடிஞ்சால் போங்க, ரொம்ப அற்புதமான ஒரு இடம்
இல்ல. அதான் நான் யோசிச்சேன், இந்த மாதிரி நம்ம ஊர்ல கிடையாது இவ்வளவு பெரிய.
ராமக்கல் மெட்டு. அது வந்து ஒரு ஆதிவாசிகளுடைய சிலை. ஆதிவாசி ஒரு குடும்பம், ஆண் பெண், ஒரு சின்ன குழந்தை, ஒரு குழந்தை பால் குடிச்சிட்டு, அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு சிலை.
அதான் ஹீரோ சொல்லிடுறாரு அந்த குழந்தை கேட்கும் போது.
ஆமாம், அவருக்கு அதை பார்த்த உடனே குடும்பம் ஞாபகம் வருது.
அதான் அதான் யோசிச்சேன், தமிழ்நாட்டுல கிடையாது, இது எப்படி க- எடுத்திருக்காங்க எங்க?
நான் லொக்கேஷன் பார்க்கும்போது நானும் ப்ரொடியூசர்லாம் ஒரு நாள் அங்கே போனோம். போன உடனே அவர்கிட்ட சொன்னேன், நம்ம கிளைமாக்ஸுக்கு ப்ரீ கிளைமாக்ஸ் இங்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்பயே அவர்கிட்ட சொல்லிட்டு பட்ஜெட் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஹீரோக்கு அந்த தாயத்தோட சாமியோட போட்டோ, முருகரோட போட்டோ இருக்கு.
ஆமாம், முருகன்.
ஸோ எல்லா சீக்வன்ஸ்லயுமே அது கரெக்டா ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஏதாவது ரீசன் இருக்குமா?
எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்குங்க. நான் சாமி கும்பிட மாட்டேன், ஆனால் முருகனும் மீனாட்சியும் எனக்கு பிடிக்கும். நிகில் முருகன் உள்பட எல்லா முருகனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் தேனி பகுதியில் எங்களுடைய இஷ்ட தெய்வம்னு நாங்கள் நினைக்கிறது வந்து முருகனை தான். பழனி முருகனையும் மதுரை மீனாட்சியும் தான் நாங்கள். நாங்களே எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அதே மாதிரி லோக்கலில் வீரபாண்டி மாரியம்மன் ஒரு சாமி இருக்குது. இதுதான் எங்கள் சாமி. இதை தாண்டின சாமி எங்களுக்கு கிடையாது. ஒரு தமிழர்களின் அடையாளம் அது முருகன்கிறது. ஒரு தமிழனையும் ஒரு வட இந்தியனையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறோம். ஸோ இவன் கழுத்தில் முருகன் டாலரையும் அந்த வட இந்தியனோட அறையில் அந்த காளி படம் ஒன்று இருக்கும், அதை வந்து சும்மா விஷுவலைஸாக பண்ணியிருக்கோம்.
காளி
டேரக்டர் சார், இப்போ ஒரு
இப்ப நீங்க இருக்க படங்கள் தியேட்டருக்கு வரனாவே ப்ரொமோஷன் அதிகமா பண்ணணும்.
ம்
ஸோ எப்படி பண்ண போறீங்க?
ஏன்னா தேட்டர்ல மக்கள் வந்து மாஸ் ஹீரோ அந்த மாதிரின்றவங்க தான் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறாங்க, மூணு நாள் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான படங்களுக்கு மக்கள் வரணும்ல உள்ள, அதை எப்படி வர வைக்க போறீங்க?
ஆமாம் சார், அதுக்கு தான் சார் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கோம்.
ஷோ இன்னைக்கு போட்டிருக்காங்க.
நீங்கள் தான் சார் அதை செய்யணும்.
அதனால தான் ஷோ இன்னைக்கு
உங்களுடைய எனக்கு நீங்கள் செய்கிற உதவியாகவும் தமிழ் சினிமாவுக்கு உங்களுடைய பங்காகவும் இந்த ப்ரொமோஷன் நீங்கள் அதை பண்ணணும் சார். உங்களுக்கு நாங்கிட்ட அதை ரெக்வஸ்ட் பண்ணுறது தான்.
டேரக்டர் சார், ஹீரோயினோட அப்பா வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு, என் பையன் மாதிரி தான்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
இது மாதிரி ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? இது மாதிரி நடந்திருக்கா எங்கேயாவது?
சில விஷயங்கள் நடந்திருக்கு, சில விஷயங்கள் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே நமக்கு தோணும்ல ஒரு கிரியேட்டரா.
கொஞ்சம் தாண்டி போன மாதிரி தானே இருக்கு.
மனுஷங்க இப்படி இருந்தா இல்லை இல்லை, அவர் வந்து மகளுக்கா
கூட மா கூட இருக்கிற மாப்பிள்ளைக்கே எதுவும் பண்ணல, அவங்க பொண்ணுக்காக ஒரு விஷயம் பண்றாரு.
ம்
அது கொஞ்சம் விஷயம் தாண்டி போற மாதிரி தானே இருக்கு.
ஆமாம், அதாவது மனிதர்கள் அப்படி இருக்காங்களா சார். அதாவது மகள் மேலே உள்ள பிரியம், அப்புறம் அவர் கந்து வட்டி கொடுக்குறவர், அதையும் யோசிங்க. அவர் கந்து வட்டி கொடுக்குறவர் அஞ்சு லட்ச ரூபாய் வந்து மகளுக்காக, மகளுடைய குற்ற உணர்ச்சியை போக்கணுங்கிறதுக்காக ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு, ஜஸ்ட் லைக் that. அப்புறம் மருமையை மனசு மாறிட்டான், அவன் வேற ஒரு ஆளாக மாறிட்டானோடனே அந்த லட்சத்தை மருமை கிட்ட கொடுத்துட்டாரு. மனிதர்கள் தானே சார் எல்லாரும் தவறுகள் பண்ணுவோம். கந்து வட்டி வாங்குறது தவறு, ஆனால் அதை செய்யக்கூடிய மனிதன்கிட்ட ஒரு மனிதம் இருக்கு இல்லையா, அதுதான் சொல்லியிருக்கேன்.
சார், சென்சார்ல பொலிட்டிக்கல் கொஞ்சம் இருக்கான்னு ஒரு டவுட் எல்லாத்துக்குமே இருந்துட்டு இருக்கு இப்போ உள்ள பப்பாளிகள். உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த சென்சார் போர்டு உள்ளுக்குள்ள யாராவது இருக்காங்களா பொலிட்டிக்கல்?
இல்லை சார், நம்ம அது யூகமாக சொல்ல முடியாது. எப்போவுமே வந்து அரசு அமைப்புங்கிறது ஒன்று, அதை இயக்குறது வந்து அரசியல். அதுக்குள்ளே நம்ம படைப்பாளி உள்ள போய் எட்டி பார்க்க முடியாது. பட் அவங்க சொன்ன காரணங்கள் இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன அந்த காரணம் தான். அதை தாண்டி நம்ம அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுறதுக்கோ இப்படி இருக்கலாம்னு அசியூம் பண்ணுறதோ அது வேண்டியதில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
சென்சார்ல ஆர்குமெண்ட்ன்றது கிடையாது. அந்த ப அந்த படத்துல இந்த டைலாக் கொடுத்தீங்களே, இந்த படத்தை ஏன் கொடுக்கலன்னு கேட்டாங்கன்னா அந்த இதையும் கம்பேர் பண்ணாதீங்க.
ஆமாம், அது ஒரு கோர்ட்.
இந்த படத்துக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன், இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட், ஃபாலோ பண்ணலைன்னா இந்த சர்டிஃபிகேட் கிடையாது. இதுதான் அவங்களோட பதிலாக.
ஆமாம், அது கிட்டத்தட்ட ஒரு கோர்ட் தான் சார்.
ஆமா,
சார், ஒரு சிறந்த கதையை கொடுத்துருக்கீங்க மக்களுக்கு.
எது வெவ்வேறு படத்துக்கு வெவ்வேறு இது. ஒரு ஒரு நிமிஷம் சார், அந்த சென்சார் சொல்லிடுறா. பவுடர்னு ஒரு படம் நாங்கள் சென்சார் பண்ணும்போது,
நீங்க ஹீரோ நடிச்சது.
ஆமாம்,
பவுடர் ஆ நான் நடித்த படம் பவுடர் சென்சார் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம், மனுஷக்கறின்ற ஒரு விஷயத்தை காமிக்கிறீங்க, மனுஷக்கறின்ற ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு ஒரு மாசம் முன்னாடி தான் கேரளாவில் அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, பேப்பர் கட்டிங் காமிச்சோம். ஜப்பான்ல நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஜப்பான்ல நடக்குது எப்படி இந்தியாவுக்கு வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், நான் அந்த சென்சார் இதுல இருக்கும்போது சைனால இருக்க கோவிடே இந்தியாவுக்கு வரும்போது ஜப்பான்ல இருக்க மனுஷக்கறியே வராதுன்னு சொன்னோம். உடனே அவங்க சொன்னாங்க, இது கம்பேர் பண்ணாதீங்க, இந்த படத்துக்கு என்ன உண்டோ அதை பேசுங்க.
இன்னொரு விஷயம் சொல்கிறேன். வடக்கன்னு ஒரு படம் மலையாளத்தில் கேன்சல் ஃபெஸ்டிவல் ஆயிருக்கு, ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீனிங் ஆயிருக்கு போன இந்த மாதம். வடக்கன்கிற படம் அந்த டைட்டிலோட அதை சொன்னேன்.
சார், நீங்கள் அதை சொல்லியிருக்கலாமே.
பட் அது வந்து சென்சாருக்கு வரல, நேராக ஃபெஸ்டிவல் போயிருச்சுன்ட்டாங்க. எல்லாத்துக்கும் பதில் இருக்குது சார்.
சென்சார் மீது வருத்தம் இருக்கா? லாஸ்ட்
என்ன சார்?
வருத்தம் இருக்கா?
ஆமாம் சார், அந்த டைட்டில் கிடைக்கிற வருத்தம் எல்லாருக்குமே இருக்கு.
சார், இது ஒரு சிறந்த கதையாக கொடுத்துருக்கீங்க.
ம்
நீங்கள் கடந்து வந்த பாதை மட்டும் சுருக்கமாக சொல்லுங்கள் சார். நீங்கள் சார்.
நான் உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளன் சார். நான் வந்து ஆனந்த விகடனில் தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் திரை சீரியல் எழுதினேன், வெற்றி ஒலி கோலங்கள் மாதிரி சீரியல். அப்புறம் திரைப்பட எம்டன் மகனுடைய முதல் படம் வெண்ணிலா கபடி குழு, நான் மகன் அல்ல, அழகர்சாமியின் குதிரை, பாண்டிய நாடு, ராஜபாட்டை மாதிரி படங்கள் சுசீந்திரனோடு சேர்ந்து வேலை செஞ்சேன். ஸோ அந்த அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை அந்த படம் பண்ணியிருக்கேன்.
சார், இந்த சாங் போட்டிருக்காங்க, ஏன் அதை கடைசியா வச்சீங்க?
நன்றி சார். எது சார்?
ரெண்டு சாங் கடைசியா, தேவா சாங் ஒன்று வரும், அது சூப்பரா இருக்கும்.
ஆமாம், ஆ
அப்புறம் அத முடிஞ்ச உடனே ஒரு சாங் போடுறாங்க, நார்த் இந்தியன்ஸ்லாம் காமிச்சு.
ஆமாம்,
இந்த டைட்டில்ல போட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா பாட்டு அவ்வளோ அழகா இருந்தது.
அதை முதல்ல அப்படி யோசித்தோம் சார். அப்புறம் டைட்டில் பார்க்கும்போதே நீங்கள் ஒரு மாதிரி கதையை இதுதான் சொல்ல போகிறார் கதையிலன்னு தோணிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு.
பேரே அதானே சொல்ல போகணும்னு நினைச்சாங்க.
இல்லை, அது நாங்கள் ரெண்டு மூணு கட்ட பரிசீலனை சேஞ்சு அதெல்லாம் நடந்து தான் சார் இந்த முடிவுக்கு வந்தோம். Thank you sir.